இன்றைய பதிவு வசம்பு மை. இந்த வசம்பு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த வசம்பு மை வைக்கிறதுனால என்ன யூஸ், அது எப்படி செய்கிறது? நம்ம வந்து விளக்குல வந்து வசம்பு அப்படியே எரிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா அது கருகிரும். அந்த கருகிய அந்த தூளை நம்ம வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய், எதிரியின் அவங்களுடைய அந்த பார்வையிலிருந்து, எதிரியின் சொல்லிலிருந்து, சாபத்திலிருந்து, தாக்கத்திலிருந்து நாம் விடுபட முடியும். வணக்கம். இன்றைய பதிவு வசம்பு மை. இந்த வசம்பு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த வசம்பு மை வைக்கிறதுனால என்ன யூஸ், அது எப்படி செய்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த வசம்பு என்பது விஷத்தை முறிக்கும் அம்பு. விஷம் என்பது சாப்பிட்ற விஷயத்தில் மட்டும் கிடையாது, தீய சக்தியாய் கந்திருஷ்டியும் விஷம்தான். ஒருத்தவங்க கடும் சொல்லால் சொல்லி திட்டினாலும் விஷம்தான். ஏன்னா இந்த சாப்பிட்ற விஷயத்தோட ஒருத்தனை திட்டினாக்கா அந்த வருத்தப்படுறாங்க பார்த்தீங்களா, அதான் விஷ வார்த்தை, விஷத்தை கக்கிட்டியடா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இந்த கடுமையான சொல், கடுமையான சாபம், கடுமையான திருஷ்டி, அண்ட திருஷ்டி, கடுமையான நம்ம கூடிய உடம்புல இருக்கக்கூடிய சாப்பிட்டதின் ஏற்படக்கூடிய ஃபுட் பாய்சனை கூட இந்த வசம்பு மை தீர்த்து வைக்கும். அப்போது நம்ம ஒரு மனிதனுக்கு இன்றைக்கி வந்து back, front, south, north, east, west எந்த ரூபத்தில் அப் அண்ட் டவுன் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி போட்டி பொறாமை உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் அந்த காலத்திலேயே அரசர்களையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு போருக்கு போகிறாங்க, ஒரு முக்கியமான நிகழ்வுக்கு போகிறாங்க அப்படின்னா அரசர்களுக்கு இந்த அவங்களோட குருமார்கள் செஞ்சு கொடுத்தது தான் வசம்பு மை. ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். வசம்பு அதான் சொன்னேன், விஷத்தை முறிக்கும் அம்பு, அதை எதிரியையும் வசமாக்கும். ஒருத்தவங்ககிட்ட இதை வச்சுட்டு போனீங்க, அந்த வசம்பு மையை எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களை கொல்ல வந்த எதிரி கூட சரி இதுவனா போய் ஏன் கொல்லணுன்ட்டு மனமாற்றம் ஏற்படும். அப்போ எவ்வளோ பெரிய இது ஒரு எதிரியையும் நண்பனாக்குவது சாதாரண விஷயம் இல்லையா? இந்த வசம்புக்கு உண்டு. அதனால தான் ஒரு அம்பு வருது, நாகாஸ்திரம் வருது, வெறும் ஒரு வசம்பு அப்படி வச்சிங்கனாலே நின்றுடும். அப்பேற்பட்ட கொடிய விஷயத்தையும் முறிக்கக்கூடிய ஒரு மருந்தாகவும் மகத்துவமாகவும் தான் இந்த வசம்பு பயன்படுகிறது. கொடிய நோய்களை கூட குணப்படுத்தியிருக்கு. பெரிய கரெக்டாக முறைப்படி கற்பமாக்கி அதை சாம்பலாக்கி அதை சாப்பிட்டாக்க நல்லது தான். முதல் நம்ம இந்த வசம்பு மையை பற்றி பேசுவோம். இப்போ வசம்பு மையை ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். நம்ம வந்து விளக்குல வந்து வசம்பு அப்படியே எரிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா அது கருகிரும். அந்த கருகிய அந்த தூளை நம்ம வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி செஞ்சால் ரொம்ப அற்புதமான ஒரு பலன் தரும். தேங்காய் எண்ணெய் அதோட நெய்யும் சேர்த்து கொள்ளலாம். அதுவும் காரம் பசுனையாக இருந்தால் ரொம்ப ரொம்ப பேசு. ஒரு 2 சொட்டு நெய், 2 சொட்டு நல்லெண்ணெய், 2 சொட்டு தேங்காய் எண்ணெய். அதில் அந்த நெய், அந்த கருப்பு எரிஞ்ச வசம்பை சுட்டு பொறுக்கிய கறியை நம்ம குழைத்து ஒரு டப்பாவில் பதப்படுத்தி வச்சுக்கலாம். ஒரு குழந்தை பிறக்குதா அந்த குழந்தை கன்னத்தில் வைக்கலாம், தலையில் வைக்கலாம், கால் உள்ளங்காலில் வைக்கலாம்.
குழந்தை மட்டும் கிடையாது, இன்றைக்கி பெரியவங்களாக இருக்கட்டும், பெண் பிள்ளைகளாக இருக்கட்டும், வெளியில் போயிட்டு வரும்போது அவ்வளோ திருஷ்டி வாங்குறாங்க இல்லையா, அவங்க உச்சந்தலையில் அதை தடவலாம், நெத்தியில் வைக்கலாம், ஐப்ரோவில் வைக்கலாம், கண்ணுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது, லைட்டாக அப்படி தடவலாம், உள்ளங்காலில் வைக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து பூமி சாபமும் நிறையா இருக்குது. அதாவது லேண்ட்ஸ்கேப் நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலம் வந்து பாசிட்டிவாக இருக்கும், ஒரு நிலம் நெகட்டிவாக இருக்கும். நம்ம ஒரு புதிய இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம காலில் அப்படியே தடவிட்டு போனோம்னா நம்ம காலை எடுத்து வைக்கும்போது நெகட்டிவிட்டி ஏறாது. சும்மா அந்த குழந்தைங்களாம் திருஷ்டி போட்டு வைப்பாங்களே, அது மாதிரி இந்த காலில் கொஞ்சம், இந்த காலில் கொஞ்சம், உச்சந்தலையில். அப்போது பார்த்திங்கன்னா காலும் பாதுகாக்குது, உச்சந்தலையில் ரிசீவ் பண்ணுற அந்த நெகட்டிவிட்டியும் பாதுகாக்குது. துரியத்தில் இருக்கக்கூடிய இங்கேயும் இங்கே வச்சு அது மேலே குங்குமமும் வைக்கலாம். முக்கியமாக பிடரியில் வைக்க வேண்டும். சும்மா இங்கே வச்சுட்டு இந்த பிடரியிலையும் லைட்டாக அப்படி வச்சுக்கலாம். ஏன்னா முன்பக்கம் விட பிடரி தான் வந்து நிறைய நெகட்டிவிட்டி இழுக்கிறது. ஸோ அதனால் எங்கே வேணாலும் வைக்கலாம், ஓகேங்களா? அப்போது இங்கே பிடரி, முன்பக்கம், கால் ரெண்டு, அவ்வளோதான். இந்த மையை நம்ம வந்து அப்ளை பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம எதிரியின் சூழ்ச்சியிலிருந்து, எதிரியின் அவங்களுடைய அந்த பார்வையிலிருந்து, எதிரியின் சொல்லிலிருந்து, சாபத்திலிருந்து, தாக்கத்திலிருந்து நாம் விடுபட முடியும். இதுதான் வசம்பு மையின் சிறப்பு. ரொம்ப செய்கிறது ஈஸி. அதை அப்படியே கருக்கிடுங்க. கருக்கிட்டு நான் சொன்ன இந்த மாதிரி நம்ம நெய், தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி நம்ம அந்த இதை பதப்படுத்தி வைத்தோம் என்றால் பல காலம் வரும், இது கெட்டு போகாது. ஸோ அதனால் இது சிறியவர் முதல் பெரியவர் வரை, பெண்கள் முதல் எல்லாரும் யூஸ் பண்ணலாம். இதனால் இது வந்து பாதுகாப்பு வளையம் என்றால் இந்த வசம்பு மையின் சக்தியே. இன்றைக்கி மட்டும் இல்லை, தொன்று தட்டு பழங்காலத்தில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த வசம்பை பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதனால தான் இந்த பதிவு உங்களுக்காக. நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டுமென்றால் இது வசம்பு முக்கியம். வசம்பு அப்படி என்பது பேராற்றல், பெரும் சக்தி, பாதுகாக்கும் வளையம். இந்த நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.